மத்திய அரசு சமீபத்தில் கொண்டு வந்துள்ள மூன்று முக்கிய சட்டங்களின் பெயர் மாற்றத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கோவை ரயில் நிலையம் முன்பு வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்திய தண்டனை சட்டம், இந்திய குற்றவியல் சட்டம் மற்றும் சாட்சிகள் சட்டம் ஆகிய மூன்று சட்டங்களின் பெயர்களை மாற்றி நீதிமன்றங்களில் நடைமுறைப்படுத்தியதை கண்டித்து இந்த போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கறிஞர்கள் புதிய சட்டங்களின் பெயர்களை திரும்ப பெற வேண்டும் என்று வலியுறுத்தினர். இந்த சட்ட மாற்றங்களால் பொதுமக்கள் அதிக அளவில் பாதிக்கப்படுவார்கள் என்று அவர்கள் கருத்து தெரிவித்தனர். குறிப்பாக கைதிகளின் பாதுகாப்பு குறித்த கவலைகளையும் அவர்கள் எழுப்பினர். வழக்கறிஞர்கள் ரயில் நிலையத்திற்குள் செல்லாதவாறு தடுப்புகள் அமைக்கப்பட்டிருந்தன. பாதுகாப்பு கருதி போலீசார் அங்கு நிறுத்தப்பட்டிருந்தனர். போராட்டத்தில் பங்கேற்ற வழக்கறிஞர்கள் ஒருவரை கைவிலங்கு மாட்டி அழைத்து செல்வது மிகவும் வேதனையான விஷயம் என்றும் அதனை மத்திய அரசு அமல்படுத்தியது கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்தனர்.
நமது கோயம்புத்தூர் ஜாக் அமைப்பின் வேண்டுகோளுக்கு இணங்க கோயம்புத்தூர் வழக்கறிஞர் சம சமய சங்கம் இன்று ரயில் ரயில் நிலைய முற்றுகை ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகிறது. இந்த புதிய சட்டத்தால் பொதுமக்களுக்கு மிகுந்த பாதிப்பு ஏற்படும். மேலும் போலீஸ்காரர்களுக்கே பாதிப்பு ஏற்படும். ஏன்னா ஒருத்தர் பதினாலு நாள் காவலில் வச்சுருந்தா, ஒரு நாள் வச்சுருந்தாலே இறப்புகள் நிறையா நடக்குது. பதினாலு நாள் வச்சா அவங்களுக்கு இந்த சட்டம் வந்து ஒரு ஆபத்தான சட்டம். அதே மாதிரி டாக்டர் டாக்டர்கள்லாம் வந்து இப்போ நெக்லிஜென் நெக்லிஜென்ஸாக பண்ணாங்கன்னா இப்போ இரண்டாண்டு சிறை தண்டனை. அது அதனால் டாக்டர்களுக்கு இது. அதே மாதிரி பொதுமக்களுக்கு வந்து கைவிலங்கு போடுதல், சிறிய குற்றங்களுக்கு கூட கைவிலங்கு போடலாங்கிறதுனால உங்களை ஒருத்தர் அசிங்கப்படுத்தணும்னா இந்த சட்டத்தின் மூலமாக ஈஸியாக அசிங்கப்படுத்தலாம். மேலும் பொதுமக்களுக்கு வந்து மே பெயிலே கிடைக்காது. நீதிபதி பார்த்து என்றைக்கு விடுதலை ஆகிற அன்றைக்கி தான் திருப்தி அடைவார், அன்றைக்கி தான் பெயில் கிடைக்கும். இந்த மாதிரி கொடூர சட்டங்களெல்லாம் வாபஸ் வாங்கணும்னு சொல்லி கோயம்புத்தூர் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பாக இன்று ரயில் ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம். அடுத்த கட்ட போராட்டம் விருதாச்சலத்தில் வருகிற சனிக்கிழமை அன்று கூடி முடிவெடுப்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.